மக்களை ஏமாற்றி பொய்யான கவர்ச்சிகரமான தேர்தல் வாக்குறுதிகளை கூறி கொள்ளைப்புறமாக வந்தது திமுக ஆட்சி என சாடியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அதிமுக இதோடு முடிந்துவிட்டது என கூறி வரும் மு.க. ஸ்டாலினின் பகல் கனவு பலிக்காது எனவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிக இடங்களில் வென்று தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.
முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறார், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ, ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே? நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன கவலை? நான் சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது. மாவட்டத்தில் சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வைத்த உடனே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. தேர்தல் நேரத்திலே திமுக எவ்வளவு அறிவிப்புகளை கொடுத்தீங்க? கொஞ்சம் அறிவிப்பா கொடுத்தீங்க. மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் 525 அறிவிப்புகளை நீங்க வெளியிட்டீங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்கிறீங்க? அத்தனை பொய்யான வாக்குறுதி. மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி ஒருத்தர் புரட்சி வழியாக ஆட்சிக்கு வந்த கட்சி தானே திமுக கட்சி. திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக மக்களை சந்தித்து பேசி உண்மையை சொல்லியா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? இல்லையே, அத்தனையும் பொய்.